மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் மனம் கனிந்த நல்வணக்கம். தொடர்ந்து பல்வேறு சிறப்பு மிகுந்த தமிழ் நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிற மக்கள் தொலைக்காட்சியில் தமிழ் சொல்லும் காவியம் என்ற தலைப்பிலே தொடர்ந்து நாம் மகாகவி பாரதியின் பாஞ்சாலி சபதத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினம் துரியோதனனும் அவனுடைய மாமன் சகுனியும் இணைந்து சதித்திட்டம் தீட்டித்தான் பஞ்சபாண்டவர்களை வெற்றி பெற முடியும். சதியின் மூலமாக, சூதின் மூலமாக, குறுக்கு வழியில்தான் நாம் பஞ்சபாண்டவர்களை வெற்றி பெற முடியும். போரின் மூலமாக அவர்களை சந்திப்பது இயலாத காரியம் என்ற முடிவுக்கு வருகிறார்கள். இப்பொழுது இரண்டு பேரும் சேர்ந்து துரியோதனனுடைய தந்தையாகிய திருதராஷ்டிரனை சந்திக்கிறார்கள். திருதராஷ்டிரனுடைய அவைக்கு அவர்கள் செல்லுகிறார்கள். கொற்றவர் கோனாகிய வேள்விகளையும் மந்திரங்களையும் செவி மூலமாக, கேள்வி ஞானத்தின் மூலமாக கற்றுக்கொண்டிருக்கிற திருதராஷ்டிரனை சந்திக்கிறார்கள். திருதராஷ்டிரனை சந்தித்த சகுனி தன்னுடைய முகத்திலே ஒரு மாறுபட்ட ஒரு சிந்தனையை தேக்கியவனாக, அது மட்டுமல்லாமல் துரியோதனனுக்காக பரிந்து பேசுகிற பாவனையை தன் முகத்திலே கொண்டு வந்து, ஒன்றை நான் சொல்லுகின்றேன், உன் மகன் துரியோதனன் சாப்பிடுகிறானே ஒழிய அதிலே சுவையறிந்து அவன் சாப்பிடவில்லை, வற்றி போயிருக்கிறான், வறண்டு போயிருக்கிறான், துரும்பு போல ஆகிவிட்டான். ஆண்டகை என்ற ஒரு வீரத்தின் கழுதகையாக திகழ்ந்த துரியோதனன், ஆண்டகை என்று சொன்னால் அந்த ஆண்மையின் சிறப்பு கருதி சொல்லப்படுவது. ஆண்மையும் உரனும் ஆடுவும் என என்று தொல்காப்பியம் பேசுகிறது. அப்படி ஆளுமை பண்பு மிக்க தகுதி வாய்ந்த வீரனாகிய துரியோதனன் இன்றைக்கு வறண்டு போய் வற்றி போய் துரும்பை போல் எறும்பை போல் இளைத்து போயிருக்கிறான். அவனுடைய நிலையை பார்க்கிற பொழுது வேதனையாக இருக்கிறது என்று ஆரம்பிக்கின்றான். கொற்றவர்கோன் திரிதராஷ்டிரன் சபை கூடி வணங்கி இருந்தனர். அருள் அற்ற சகுனியும் சொல்வான், ஐய ஆண்டகை நின் மகன் செய்தி கேள், உடல் வற்றி துரும்பு ஒத்து இருக்கின்றான், உயிர் வாழ்வை முழுதும் வெறுக்கின்றான் என்று திருதராஷ்டிரனிடத்திலே சகுனி தொடங்குகின்றான். அருளற்ற சகுனி. மகாகவி பாரதி சகுனியை இப்படித்தான் அடை கொடுத்து இந்த பாடலிலே சொல்லுகின்றார். அருள் அற்ற சகுனி, இரக்கமற்ற சகுனி, கருணையற்ற சகுனி, நேர்மையற்ற சகுனி, நிதானமற்ற சகுனி, இன்னும் பல்வேறு பொருள்கள் அந்த வார்த்தையிலே அடங்கி கிடக்கிறது. அருள் என்றால் அன்பு, அருள் என்னும் அன்பீனும் குளவி என்று வள்ளுவர் சொல்லுவார். அப்படி அருளற்ற சகுனியாகிய துரியோதனனுடைய மாமா, காந்தாரியினுடைய சகோதரர், இப்பொழுது திருதராஷ்டிரனிடத்திலே பேசுகின்றார். உன் மகன் இளைத்து போய், வற்றி போய், வாடி போய், வதங்கி போய், சோர்ந்து போய், சூம்பி போய் இருக்கின்றான். மேலும் சொல்லுகின்றான், அவன் உண்ணுகின்றானே ஒழிய சுவையறிந்து உண்ணவில்லை, நண்பர்களோடு அவன் பழகவில்லை, கலகலப்பாக பேசவில்லை. நல்ல ஆடையை கூட ஒரு அரச இளங்குமாரன் நல்ல ஆடையை கூட அணிய மறுக்கின்றான். இளம் நங்கையர்களோடு கூட முகம் பார்த்து பேசுவதற்கு காதல் சிந்தனை பூக்கவில்லை. அவன் கண்களிலே பசலை பூத்து இருக்கின்றன. பொதுவாக பசலை பூத்தல் என்பது காதலிலே தலைவனை பிரிந்திருக்கிற தலைவியை பற்றி பேசுகிற பொழுதுதான் சங்க இலக்கியங்கள் பசலை பூத்தலை பற்றி பேசுகின்றன. தன் உடலை கவனியாத நிலை, உடலிலே ஏற்படுகிற மாறுபாட்டு கூறுகள், இதைத்தான் பசலை என்று சங்க இலக்கியம் பேசுகிறது. ஆனால் இங்கே பாரதி சொல்லுகின்றார், துரியோதனுடைய கண்கள் பசலை அடைந்து கிடக்கின்றன. அவன் தன்னுடைய உயிரை வெறுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறான். உடலும் உயிரும் ஒன்றி இருப்பது போல எனக்கு தோன்றவில்லை. அவனுடைய நிலை பரிதாபமாக இருக்கிறது. இப்படி சொல்வதனுடைய நோக்கம், நீ தின் தோளை உடையவனாக இருக்கிறாய். தின் தோளை உடைய திருதராஷ்டிரனே, திண்ணிய பருத்த தோள்களை உடைய திருதராஷ்டிரனே, உன் மகனினுடைய நிலையை கேட்க மாட்டாயா? இதனுடைய நோக்கம் திண்ணிய தோளை உடைய திருதராஷ்டிரனே என்று சொல்லுகிற பொழுது என்ன உணர்த்துகிறான் சகுனி? நீ திண்ணிய தோள்களோடு இருந்தால் போதுமா? தினவெடுத்த தோள்களோடு இருந்தால் போதுமா? பருத்த தோள்களோடு இருந்தால் போதுமா? உன் மகன் அங்கே மெலிந்து போய் கிடக்கிறானே என்று உடலுக்கும் உள்ளத்திற்கும் ஒரு ஒரு மாறுபா மாறுபட்ட சிந்தனையை திருதராஷ்டிரனுக்கு உருவ உருவாக்க வேண்டும் என்பதற்காக பயன்படுத்துகிற உத்தியாக சகுனி பயன்படுத்துகின்றான். இதை பாரதி சொல்லுகின்றார். உண்ப சுவையின்றி உண்கின்றான், பின் உடுப்பது இகழ உடுக்கின்றான், பல நண்பர்களோடு உறவு எய்திடான், இள நாரியரை சிந்தை செய்திடான், பிள்ளை கண் பசலை கொண்டு போயினான். இதன் காரணம் யாதென்று கேட்பையால் உயர் தின் பரும தடம் தோழினாய் என்று சீய சகுனியும் செப்பினான் என்று சொல்லுகின்றார். அங்கே முதல் பாடலிலே, இதற்கு முந்தைய பாடலிலே அருளற்ற சகுனி என்று சொன்ன மகாகவி பாரதி இந்த பாடலிலே தீய சகுனி என்று சொல்லுகின்றார். மனத்தால் தீயவன், எண்ணத்தால் தீயவன், சிந்தையால் தீயவன், குணத்தால் தீயவன், யாரும் நலமோடு இருக்க வேண்டும் என்ற தயாள சிந்தனைக்கு மாறுபட்ட தீய குணத்தினன். அதனால்தான் பாரதி தீய சகுனி செப்பினான் என்று சொல்லுகின்றார். அவன் உண்கின்றானே ஒழிய அவன் உணர்ந்து உண்ணவில்லை, சுவையோடு உண்ணவில்லை. அவன் அரசகுமாரனுக்குரிய ஆடையை கூட அணியவில்லை. நல்ல பழ நண்பர்களோடு, பழமையான அவனுடைய பழைய நண்பர்களோடு கூட பேச மறுக்கின்றான். இளநாரிகை, அதாவது பெண்களோடு கூட பேசுவதற்கு தயங்குகின்றான். ஒரு மாறுபட்ட உடல் தோற்றத்தோடு இருக்கிறான். பசலை பூத்த கண்களை உடையவனாக இருக்கிறான். தென் தோலை உடைய திருதராஷ்டிரனே, என்னவென்று கேட்க மாட்டாயா, ஏதென்று கேட்க மாட்டாயா என்று திருதராஷ்டிரனுடைய எண்ணத்திலே அந்த புத்திர பாசத்தை தூவி துரியோதனுடைய நிலையை எடுத்துச் சொன்னான் சகுனி என்று இந்த பாடலிலே நாம் பார்க்கிறோம். இதற்கு இப்ப இத்தனையையும் கேட்டுக்கொண்டிருந்த திருதராஷ்டிரன் இவர்கள் இருவருக்கும் என்ன பதில் சொன்னான் என்பதைத்தான் நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து சந்திக்க இருக்கிறோம், சிந்திக்க இருக்கிறோம். நன்றி, வணக்கம். பேராசிரியர் பாகை கண்ணதாசன்.